Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மகாநதி சீரியலோட இன்றைக்கி ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, நிவின் வந்து தங்குறதை பற்றி கொஞ்சம் திங்க் பண்ணிகிட்டு இருக்கார் போல். இதுக்கு அந்த பாட்டி என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இங்கே வீடு பார்த்தீங்கன்னா கம்ஃபர்டபுளாக இருக்காதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தங்குறதுக்கு கரெக்டான இடம் பார்த்து தான் அவர் அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. அதாவது காவேரியோட ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லிட்டு விஜயை சொல்லிட்டு இருக்காரு. ஆக்சுவலாக விஜய் பண்ணது இவருக்கு பிடிக்கல போல். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் சரி நான் பெரியவங்க வயசில் பெரியவங்க சொல்கிறேன், நான் சொல்கிறத கேட்பீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் குமரனும் இருக்கிறாரு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவர் சரி பெரியவங்க சொல்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணி சரி நான் ஒத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க சரின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாட்டி சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு குமரா ரெடி பண்ண எல்லாத்துக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பி போகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குமரன் என்ன சொல்றாருன்னா, சரி விடு நிவின், இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆனால் குமரன் பார்த்து இவரும் முறைக்கிற மாதிரியே வந்து காமிச்சிருக்காங்க. உடனே இவர் குமரன் என்ன பண்ணுறாருன்னா, எதுக்கு நாம் என்ன பண்ணோம், இவன் நம்மளை பார்த்து முறைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட்டாக ஃபன்னாக மனசுக்குள்ளேயே பேசிக்கிட்டு கிளம்பி போகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இவர் கொஞ்சம் டென்ஷனாக யோசிச்சுட்டு இருக்காரு, வீட்டு நீங்கள் எப்போ என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளே பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். செம்ம டிஸ்டாக போயிட்டு இருக்கு. விஜய் நிவின் எப்படி நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.